இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நேற்றோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கிரைண்டர் மிஷினை எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு வீடியோ போட்டுன்னு வரோம். நேற்று பார்த்திங்கன்னா நேற்று ஒரு லைவ் போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அதோட தொடர்ச்சி நேற்று பார்த்திங்கன்னா நம்ம எண்டில் பார்த்திங்கன்னா இது ரிப்பேர் ஆகிட்டு இருந்தது. அதை நம்ம சரி செஞ்சுருக்கோம். இப்போது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இந்த லைவை பார்த்துட்டு அந்த லைவை பாருங்கள். இது மர லூஸாக இருந்ததுனால நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. பாக்ஸ் எடுமா ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ டைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம நேற்று வீடியோவில் பார்த்திங்கன்னா லூஸாக இருந்தது. இப்போ நம்ம இது ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சுவிட்சு சுவிட்சு போர்டு ரெடி பண்ணியாச்சு. தண்ணி லைனும் கொடுத்தாச்சு. இதுக்கு இங்கேருந்து நம்ம குழாலேருந்து தண்ணி லைன் கொடுத்துருக்கோம். நம்ம வீட்லேயே நம்மளே மாவு மிஷினில் சரி செய்யலாம். எல்லா நம்ம வீட்டில் இருந்து நம்மளும் எல்லா பொருளையும் நம்மளே சரி செய்யலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் வெளியே யாருக்குன்னா சொல்லி சரி செய்யலாம். ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வாங்க. மோட்டரெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு மாட்டிட்டுக்கிறோம். இப்போ நம்ம சுவிட்சு லைனு எப்படி உங்களுக்கு சொல்கிற பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு எப்பயுமே மெயின் தான் வரணும். அதுக்கேற்ற மாதிரி மெயின்லேருந்து இங்கே மேலே கொடுத்துக்குங்க. மெயினு இது நியூட்ரனு, இது மோட்டரோட லைனு. நீங்கள் கொடுத்து பாருங்கள். இது இப்படி கொடுத்துட்டு சப்போஸ் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஓடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை மாற்றி கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஓடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைனை கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பாக்ஸை ஃபிட் பண்ணிவிட்டு அரிசி மாவு போட்டு நம்ம ஓடி ஓடி வச்சு காமிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம நேற்று லைவ் போட்டிருக்கோம். இந்த லைவை பார்த்துட்டு அந்த லைவை பார்த்துட்டு வாங்க. இதை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் வீடியோ போன்ற வீடியோ, சின்ன சின்ன வீடியோங்களாம் நம்மளே செய்கிறது எப்படின்ட்டு நம்ம வீட்டிலேயே நம்மளே கற்றுக்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள், என்னுடைய வீடியோவை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொசு பேட் ரிப்பேர் எப்படி இருக்குது இருக்குது இப்போ நம்ம முறுக்கியாச்சு. இப்போ நம்ம லைட் போட்டு உங்களுக்கு ஓட்டி காமிக்கிற பாருங்கள். இந்த சுவிட்சு எதுக்குன்னா நம்ம தண்ணியில் நம்ம வச்சு தண்ணியில் கை வைக்கிறோம், அதனால் இது வாட்டர் ப்ரூஃப். இது இதில் நம்ம கை வச்சா தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது. இந்த சுவிட்சு பார்த்திங்கன்னா அப்போத்தி ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபாய், இப்போ வந்து இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூறுபாய்க்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பலகை அடித்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே டைரெக்டாக கொடுத்து சுவிட்சு அங்கே போட்டு போட்டு ஆஃப் பண்ணுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இப்படியே போட்டோன்னா அதை பாருங்கள், போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். டக்குன்னு எதனா ப்ராப்ளம்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க ஒரு பலகையில். இது அட்ஜஸ்ட்மெண்ட். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம். நம்ம அரிசியை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணோம். இப்போது மேலே மேலே பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா தண்ணி வருது. தண்ணியை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். நம்ம மிஷின் வாங்க சொல்ல பற்றி மிஷின் வாங்க சொல்ல நம்மளுக்கு இது மட்டும் தான் கிடச்சிது. என் ஹெட்டு இது நம்மளே ரெடி பண்ணோம். இது நம்மளே இதே ரெடி பண்ணதை. இதில் பாருங்கள், தண்ணி வர பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கையில் எடுத்து எடுத்து அரிசியை போடுவாங்க, கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி மிஷின் விற்குது, ஆனால் அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி லைன் வராது. அப்போ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் நம்ம இந்த லைன் வந்து நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம குழாலேருந்து தண்ணி எடுத்துருக்கோம். நம்ம நம்ம குழாலேருந்து தண்ணி எடுத்துருக்கோம். இது அதே உங்களுக்கு வேணும்னா மோட்ரு இருக்குது, மீன் மீன் மோட்ரு இருக்கும். அந்த மோட்டர்லேருந்து நீங்கள் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கரண்டி பண்ணி கரண்டி இந்த வீடியோ இந்த லைவை பார்த்துட்டு ஏற்கனவே போட்ட லைவை பாருங்கள். முழுசாக நம்ம போட்டிருக்கோம். இது ஃபிட்டிங் எப்படி ஃபிட் பண்ணதெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம அரிசி போட்டு உங்களுக்கு அரிசி எப்படி அரைக்குதுன்னு பார்ப்போம். இதில் இதில் புது பிளேடும் மாற்றிருக்கோம், பிளேடு மாற்றிருக்கோம். எல்லாமே ஷீட் கீட்லேருந்துலாம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அரிசி போடு. ஃபஸ்ட் எப்படி வருதுன்னு தெரியல. அரிசி போடு. புது பிளேடுன்றதுனால அப்படி தாங்க வரும். ஒரு சைடு உரம் தேய தேய தான் நம்மளுக்கு கரெக்டாக சீட்டிங் ஆகும். எப்பயுமே சீட்டிங் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வரும். அது உங்களுக்கு அடுத் இன்னொரு வாட்டி சீட்டிங் ஆக சொல்ல எப்படி அரைக்குதுன்னு நான் உங்களுக்கு போடுறேன். இந்த நம்ம லைவுக்கு வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அரிசி நம்ம போடுறோம் பாருங்கள். இது கூட அப்படியே போடு, அப்படியே போடு. அது வேறு அந்த ஊரை தானே வச்சுருக்கோம். தண்ணி போடு, தண்ணி போடு. இது நம்ம கரண்டி, இது இது மாதிரி கரண்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம கைப்படாமல் நம்ம செய்யணும். எந்த வேலையும் சுத்தமாக செஞ்சு கொடுத்தோம்னா நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி சின்னதாக ஒரு ரெண்டு மூணு கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க. கம்மியாக தான் இருக்கும் இதோட ரேட்டு. சில பேர் பார்த்திங்கன்னா கைப்பட்டால் பிடிக்காது அவங்களுக்கு. அந்த டைமில் நம்ம இந்த கரண்டியை வாங்கி வச்சுக்கணும். இப்போ போட்டு பார்க்குறேன். இப்போ நம்ம அரைக்குதே அரைக்குமா என்னன்னு தெரில, பார்க்கலாம் எப்படி அரைக்குதுன்னு பார்ப்போம். லைட்டாக தண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். தண்ணி வருது.
இது வேஸ்ட் அரிசி தான் நம்ம இப்போ போடுறோம். வேஸ்ட் அரிசி தான் இதை நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா க்ளீனிங் பண்ணுறோம்ல, அதனால் ஒரு முடிஞ்ச அளவு மூணு கிலோ நாலு கிலோ ஊற வச்சு நம்ம வேஸ்ட் அரிசி போட்டு அரைச்சிட்டு புது பிளேடு எப்போ மாற்றினாலும் நம்ம வேஸ்ட் அரிசியை போட்டு தான் நம்ம அடுத்தது நம்ம அரிசியை போட்டு அரைக்கணும். இதுலேயே பார்த்திங்கன்னா தவிடு கடிச்சதுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தவிடு போட்டு அரைச்சிங்கன்னா ஃபுல்லாக ட்ரை அழுக்கு எல்லாமே வந்துடும். தவிடு தவிடு கடிக்கிறவங்க தவிடு போடுங்க, இல்லைன்னா அரிசி போட்டு அரைங்க. கீழே போடுறா, கீழே மாவு போடுறா, மாவு போடுறா கீழே.
மாவு பாருங்கள், நைஸாக இருக்குது பாருங்கள்.
நைஸா.
ஓரளவுக்கு திருப்தி திருப்தியாக வருது. போக போக உங்களுக்கு கரெக்டாக வரும். இதே மாவு வேஸ்ட் பண்ணாமல் மேலே மறுபடியும் ஊற்றி அரைக்கலாம். ஊற்றி மாவு இன்னும் க்ளீன் ஆகும். இதுக்கு தண்ணி நம்ம விட தேவையில்ல.
தெரியுது பாருங்க.
நல்லா அழுக்கு போகிற வரையும் ரெண்டு மூணு வாட்டி போட்டு அரைங்க. புது பிளேடு மாற்றுறவங்க நிறைய ரொம்ப ம பிளேடில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வரும் பிசுறுங்கெல்லாம். நல்லா ரெண்டு மூணு வாட்டி போட்டு அரைங்க.
ம். ஓகேவா?
என்னடு
தேங்காய் எண்ணெய்
ஹாய் ஹாய் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஹாய் ஹாய் சொல்லிட்டு
Hi game boy Tamil.
Hi. சரி, இதை போட்டுக்காங்க. சரி, Jaswanth Jaswanth
Jaswanth hi Jaswanth. கீழே புடி, அதை பார்த்து கீழே லைவ். இந்த லைவ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த லைவை பார்த்துட்டு அடுத்த முன் இதுக்கு முன்னாடி போய் லைவ் பார்த்துட்டு வாங்க. நம்ம கிரைண்டர் மிஷின் எப்படி ரெடி கிரைண்டர் மிஷின் ரெடி பண்ணுறது எப்படி போட்டிருக்கோம். அவ்வளோதான், அழுக்கெல்லாம் வரலன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு அரிசி போட்டு பார்க்கலாம். இந்த லைவை பார்த்துட்டு நே நம்ம முழு வீடியோ போட்டிருக்கோம் லைவாக. இதுக்கு முன்னாடி லைவை போய் பாருங்கள். அதில் மா மிஷின் ரெடி பண்ணுறது ஃபுல்லாக நம்ம போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் தண்ணி லீக் ஆகல பாருங்கள். புது மிஷினில் வாங்கினீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி லீக் ஆகும். அப்போ நீங்கள் புது மிஷின் வாங்கிட்ட பிறகு எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது எப்படி அரெஸ்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வை.
ம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த சவுண்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி அரைக்க சொல்ல தான் நம்ம இந்த சவுண்டு அரெஸ்ட் ஆகும். பிளேடு தேய தேய தான் இந்த சவுண்டு அரெஸ்ட் ஆகும்.
எப்போ போயிட்டு எப்போ
இல்லைப்பா. ஓகே சார், இந்த பாருங்கள், மாவு நல்லா அரைச்சாச்சு. இது வேஸ்டேஜ் மாவு. இது இந்த மாதிரி வீடியோ வீடியோலாம் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவில் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வா.
அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ, பக்தி வீடியோ போட்டுன்னு இருக்கோம் நம்ம ஃபுல்லாக. அந்த பக்தி வீடியோலாம் போய் பாருங்கள். இன்னொரு எப்படின்னா அப்படி ஆமாம், இப்போ டைட் பண்ணுறல கொஞ்சம் கொஞ்சமாக பிளேடு தேயணும்ல. பிளே பிளேடு தேய தேய தான் உனக்கு அழுக்கெல்லாம் வந்துனே இருக்கும். சும்மாவே அப்படியே பண்ணிக்க முடியுமா?
ஆ போடு போடு வலி ஒரு வாட்டி அடிக்குதா?
ம் ம்
ஓகே
அழுக்கு வந்துனே தான் இருக்கும்.
கொடு கொடு. ஆ போடு போடு.
அதான் வியூவர்ஸ், இது மாதிரி நம்ம பிளேடு அழுக்கு நிற்கிற வரையும் நீங்கள் மாவை போட்டு போட்டு அரைச்சினே இருக்கணும் வியூவர்ஸ். அப்போ தான் உங்களுக்கு பிளேடு நல்லா சுத்தமாகும். இந்த மாதிரி நீங்களும் புதுசாக மாவு மிஷின் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். போட்டோன்னே நம்ம நாஸ் நம்ம வீட்டு அரிசியை போட்டு அரைச்சிடாதீங்க, ரொம்ப அழுக்காக வந்துடும். இந்த மாதிரி வேஸ்ட் அரிசியை போட்டுட்டு, இல்லை உங்களுக்கு தவிடு கிடச்சா தவிடு போட்டு அரைங்க முதல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுன்னு வரோம் தொடர்ந்து. ஒரு ரெண்டாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கோம் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும். அதை போய் பாருங்கள். ஃபுல்லாக முழுக்க முழுக்க பக்தி வீடியோ தான் போட்டுன்னு வரோம். அதை பார்த்துட்டு என்னை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொசு பேட் வீடியோ, கொசு பேட் ரிப்பேர் வீடியோ எல்லாம் நம்ம ஓனாக தான் போட்டுன்னு வரோம். பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். இதோட நான் இந்த லைவை முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.
Bye bye.
மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் சொல்லுங்க. Bye bye.
மறக்காமல் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க நம்ம வீட்லேயே நம்ம ரிப்பேர் பண்ணுற வீடியோ தான் போட்டுன்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ் வீடியோ ஃபுல்லாக பக்தி வீடியோ போட்டுன்னு வரோம், பாருங்கள். Okay done, tata, bye.